திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் உள்ள கோபுரங்களுக்கு இன்று பாலாலய நிகழ்ச்சி. மூலவர் சண்முகர், விநாயகர், பெருமாள், சிவன், பைரவர், சனீஸ்வரன் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் முக்கிய ஆன்மீக ஸ்தலமாக விளங்குகிறது. கடற்கரையில் இருந்து திருக்கோவில் அறுபத்தி ஏழு மீட்டர் தொலைவிலும் ராஜகோபுரம் நூற்றி நாற்பது மீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு தற்போது பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இக்கோவிலில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு கட்டமைப்பு வசதிகள் கொண்ட பெருந்திட்ட வளாக பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. இந்த ஆண்டு ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளது. கும்பாபிஷேக பணிகளுக்காக ஏற்கனவே கோவில் கிழக்கு கோபுரம், சால கோபுரம், சண்முக விலாச வாசல் மற்றும் ராஜகோபுரம் போன்றவைகளுக்கு பால்யாலயம் நடந்தது. மேலும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணிகள் முடியும் தருவாயில் உள்ள நிலையில் இன்று திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் உள்ள ஏழு கோபுரங்களுக்கு பால்யாலய நிகழ்ச்சி நடைபெற்றது. சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திருப்பணி வேலைகள் செய்வதற்காக மூலவர் சண்முகர், விநாயகர், பெருமாள், சிவன், பைரவர், சனீஸ்வரர் மற்றும் பரிவார மூர்த்திகள் உட்பட பதினேழு விமானங்களுக்கு அதிகாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் பால்யாலயம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் மூலவர் விமானங்களுக்கு போதிமார்களும், சண்முக விமானங்களுக்கு சிவாச்சாரியர்களும், விநாயக விமானங்களுக்கு திருசுந்தரர்களும், பெருமாள் விமானங்களுக்கு பட்டாச்சாரியர்கள் மூலமும் புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனையொட்டி கும்பங்கள் வைக்கப்பட்டு கணபதி பூஜை, மகா சங்கல்பம், பால்யாலய பூஜை, மூலமந்திர ஜபம், மகா கணபதி ஹோமம், துர்கா ஹோமம், பாலஸ்தாபனம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தது. தொடர்ந்து மரத்திலான மூலவர் சண்முகர், விநாயகர், சிவன், பைரவர், சனீஸ்வரர் ஆவாகனம் செய்யப்பட்டது. பின்னர் பூஜையில் வைக்கப்பட்ட கும்ப நீரால் அனைத்து சுவாமிகளுக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடந்தது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் தக்கார் அருள்முருகன், இணை ஆணையர் ஞானசேகரன் மற்றும் கோவில் பணியாளர்கள் பலர் செய்திருந்தனர்.
சார் ஜெய் சார் கொஞ்சம் முன்ன வாங்க. ரெண்டு வா. ஏய், பாருங்க.